بسم الله الرحمن الرحيم. وقالوا ما لي هذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق لولا أنزل إليه ملك فيكون معه نذيرا أو يلقى إليه كنز أو تكون له جنة يأكل منها. وقال الظالمون إن تتبعون إلا رجلا مسحورا انظر كيف ضربوا لك الأمثال فضلوا ولا يستطيعون سبيلا. وقالوا ما لي هذا الرسول. இன்னும் அந்த குறைஷி காபிர்கள் சொன்னார்கள், இந்த ரசூலுக்கு என்ன ஆனது? யஅகுலு தஆம, உணவை சாப்பிடுகிறார். வயம்ஷி ஃபில் அஸ்வாக, கடை வீதிகளிலே சுற்றி வருகிறார். லௌலா உன்சில இலைஹி மலக்கும், அவரின் பக்கம் ஒரு மலக்கு இறக்கப்பட வேண்டாமா? ஃபயகூனு மஅஹு நதீரா, அவருடன் சேர்ந்து நம்மளை எச்சரிப்பாரே, அப்படிப்பட்ட மலக்கு ஆக வேண்டாமா? அவ் யுல்கா இலைஹி கன்சுன், அல்லது அவரின் பக்கம் பொக்கிஷங்கள் இருக்க வேண்டாமா? அவ் தக்கூனு லஹு ஜன்னத்து, அல்லது அவரின் பக்கம் தோட்டங்கள் துறவுகள் இருக்க வேண்டாமா? யஅகுலு மின்ஹா, அதிலிருந்து அவர் சாப்பிடுவாரே. வகால ஸாலிமுன், அநீதம் செய்யக்கூடியவர்களாக அவர்கள் சொன்னார்கள், இன் தத்தபிஉ, நிச்சயமாக நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் அல்லவா, அவர் இல்லா ரஜுலம் மஸ்ஹூரா, சூனியம் செய்யக்கூடிய மனிதரை தவிர இல்லை. உந்துர், நபியே நீங்கள் பாருங்கள், கைஃப தரபூலக்கல் அம்சால், இந்த மனிதர்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட உதாரணங்களை எல்லாம் கற்பிக்கிறார்கள் என்பதா. ஃபகல்லு, நிச்சயமாக அவர்கள் வழிகட்டு விட்டார்கள். பலா யஸ்ததீஊன சபீலா, நேரான பாதையின் பக்கம் திரும்புவதற்கு அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். சதக்கல்லாஹுல் அஸீம். சூரத்துல் புர்கான் அத்தியாயத்தின் 7, 8, 9வது வசனத்திற்கான விரிவுரை. கடந்த வசனங்களிலே அல்லாஹ் தஆலா இந்த குறைஷி காபிர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை என்னவெல்லாம் சொன்னார்கள் என்பதை சொல்லி அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கிறார். கடந்த வசனத்திலே என்ன சொன்னார்கள் அவர்கள்? இந்த நபி என்பவர் இவர் நபி அல்ல, இவர் முன்னோர்களுடைய கதைகளை புனைந்து கூறக்கூடியவர்களாக இருக்கிறார் என்பதாக சொன்னார்கள். அடுத்ததாக சொன்னார்கள், கௌமுன் ஆகரூன், அல்லது வெளிநாடுகளிலிருந்து வெளியூர்களிலிருந்து பிடிபட்டு வந்த அந்த அடிமைகள், குறிப்பாக அந்த மூன்று அடிமைகள், அவர்களிடத்திலிருந்து வேத விஷயங்களை கற்றுக்கொண்டு தனக்கு தோதுவாக அதை திருப்பிக் கொண்டிருக்கிறார் என்பதாக சொன்னார்கள். அல்லது அடுத்ததாக அவர்கள் சொன்னார்கள், காலையிலும் மாலையிலும் சில நபர்களை வைத்து கட்டுக்கதைகளை எழுதி கொண்டிருக்கிறார், முன்னோர்களுடைய கட்டுக்கதைகளை அதை புனைந்து கொண்டு எழுதி கொண்டிருக்கிறார் என்பதாக பலவிதமான விஷயங்களை ரசூலின் மீது அந்த குறைஷி காபிர்கள் புனைந்தார்கள். அதோடு நிறுத்தி விடாமல் இன்னும் சொன்னார்கள், இவர் என்ன ரசூலா? நாம் எப்படி சொல்லுவோம் அல்லவா, ஒரு பணக்காரர் அல்லது மிக பெரும் பொறுப்பில் உள்ளவர், சர்வசாதாரணமாக ஒரு சாமானியனுக்கு அமரக்கூடிய அவன் சாப்பிடக்கூடிய ஹோட்டலில் சாப்பிட்டால் இவரை போயா பணக்காரர் என்று சொன்னீர்கள், இவர் பார்த்தால் இந்த தள்ளுவண்டி கடையில் சாப்பிடுகிறார், நம்மளை போன்றுதானே இருக்கிறார், இவரிடத்தில் எங்கே பொருளாதாரம் இருக்கிறது? அல்லது அவர் வசிக்கக்கூடிய வீடை பார்த்தால் மிகவும் சர்வசாதாரணமாக ஒரு சாமானிய மக்கள் வாழக்கூடிய வீட்டில் வசிக்கிறார், இவரை போய் நீங்கள் மிக பெரும் பணக்காரர் என்று சொல்லுகிறீரே என்று நாம் நம்முடைய இயல்பான வாழ்க்கையில் சொல்வதை போல் அந்த குறைஷி காபிர்கள் ரசூலுக்கு என்று ஒரு அந்தஸ்தை வைத்திருந்தார்கள். ரசூல் என்றால் அவர் மிக பெரும் பணக்காரனுடைய குடும்பத்தில் பிறந்திருக்க வேண்டும், அல்லது அவர் சாப்பிடக்கூடிய உணவு என்பது அல்லாஹ்விடத்திலிருந்து அனுப்பப்பட்ட உணவாக இருக்க வேண்டும், அல்லது அவர் நம்மை போன்று கடைவீதிகளில் சுற்றி வரக்கூடாது, அவர் மிக பெரும் இடத்தில் உட்கார்ந்து கட்டளையிடக்கூடியவராக இருக்க வேண்டும். இன்னும் பல விஷயங்களை சொன்னார்கள். அவரிடத்திலே பொக்கிஷங்கள், அதே போன்று தங்க காசுகள், பண பலங்கள் என்பது கொட்டி கிடக்க வேண்டும். அவர் அதிலிருந்து எடுத்து செலவு செய்து கொண்டே இருப்பார், ஆனால் அது நிரம்பிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதாக கற்பனை செய்தார்கள். அதோடு நிறுத்தி விடாமல் சொன்னார்கள், அவருக்கென்று ஒரு தோட்டங்கள், துறவுகள் இருக்க வேண்டும். அவர் அந்த தோட்டங்களில் உலா வருவார், அந்த தோட்டங்களில் அவருக்கு கனிகள் இருக்கும், அதே போன்று இன்னும் பிற வஸ்துக்கள் எல்லாம் அவர் புசிப்பதற்காக இருக்கும். இப்படி எல்லாவற்றையும் உள்ளவர் தான் ரசூல் என்பதாக அவர்கள் நினைத்து வைத்திருந்தார்கள், அதை கற்பனை செய்து வைத்திருந்தார்கள். அதை தான் அல்லாஹ் தஆலா இங்கே சொல்லுகிறான், வகாலு மாலி ஹாதர் ரசூல், இந்த ரசூலுக்கு என்ன ஆனது, யஅக்குலு தஆம, அவர்கள் இப்படி கற்பனை செய்து வைத்திருந்தார்களே, நம்மளை போலே சாப்பிடுகிறாரே. அவர்கள் கற்பனை செய்து வைத்திருந்தது அவர் நம்மளை போன்று சாப்பிடக்கூடாது, அவர் மிக பெரும் உயர்ந்த வஸ்துக்களை சாப்பிட வேண்டும் என்று கற்பனை செய்திருந்தார்கள். ஆனால் அதற்கு நேர் மாற்றமாக யஅக்குலு தஆம், நம்மளை போன்றே அவர் சாப்பிடுகிறார். வயம்ஷி ஃபில் அஸ்வாக், நாம் எந்த கடை தெருவுகளில் சுற்றி வருகிறோமோ அதே கடை தெருவில் அவரும் வியாபாரம் செய்கிறார், சுற்றி வருகிறார் என்று அவர் நம்மளை போன்றே இருக்கிறார் என்பதை அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார்கள். இவர் ரசூலாக இருந்தால் லவ்லா உன்சில இலைஹி மலக்குன், அவருக்கு என்று ஒரு தனியான ஒரு மலக்கு என்பது இறக்கி வைக்கப்பட்டிருக்க வேண்டுமே, அவருக்கு ஹிதுமத் செய்வதற்காக வேண்டி, அவருடைய பணிவிடைக்காக வேண்டி. அவர் எந்த ஊர் எந்த நாட்டிலிருந்து இந்த நாட்டிற்கு நான் போக வேண்டும் என்றால் உடனடியாக அந்த மலக்கு அந்த நாட்டிற்கு சென்றுவிடும். இந்த இடத்திற்கு போக வேண்டும் அல்லது இந்த விஷயம் எனக்கு நடைபெற வேண்டும் என்றால் உடனடியாக அந்த மலக்கு செய்து காட்டும். அதே போன்று இந்த மக்களை நீ எச்சரிக்க வேண்டும் என்றால் உடனடியாக அந்த மலக்கு அவர் நினைத்ததை, அவர் சொல்லியதை செய்து காட்டக்கூடிய ஒரு மலக்கு அவருக்கு ஆக வேண்டாமா, இறக்கி வைக்கப்பட்டிருக்க வேண்டாமா என்பதாக அந்த குறைஷி காபிர்கள் சொன்னார்கள். அதை அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான். லவ்லா உசில இலைஹி மலக்குன், அவரின் பக்கம் ஒரு மலக்கு இறக்கப்பட வேண்டாமா? ஃபயகூன மஅஹு நதீரா, அந்த ரசூலுடன் சேர்ந்து அந்த மலக்கு நம்மளை எச்சரிப்பவர்களாக, நம்மை சீர்திருத்துபவர்களாக இருந்திருப்பாரே என்பதாக அவர்கள் கற்பனை செய்தார்கள். அதோடு நிறுத்தி விடாமல் சொன்னார்கள், அவ் யுல்கா இலைஹி கன்சுன், அல்லது அவரின் பக்கம் இது போன்ற பொருளாதாரங்கள், பொக்கிஷங்கள், இது போன்ற தங்க காசுகள் நிரம்பிய பல பல கேடயங்கள் அவரிடத்தில் இருந்திருக்க வேண்டாமா, பல பொக்கிஷங்கள் இருந்திருக்க வேண்டாமா என்பதாக கேட்டார்கள். அது மட்டுமல்ல, அவ் தக்கூனு லஹு ஜன்னத்துன், அவரின் பக்கம் தோட்டங்கள், துறவுகள், பசுமை நிறைந்த வயல்வெளிகள் அவரின் பக்கம் ஆகியிருக்க வேண்டாமா, யஅகுலு மின்ஹா, அதிலிருந்து அவர் சாப்பிடுவாரே என்பதாக இது போன்ற பலவிதமான வர்ணனைகளை, கற்பனைகளை அவருடைய சிந்தனைகளில் வைத்திருந்தார்கள். அல்லாஹ் சொல்லுகிறார், வகால ஸாலிமூன், இவர்கள்தான் அநீதம் செய்யக்கூடியவர்கள், இவர்கள்தான் அநியாயம் செய்யக்கூடியவர்கள். இன் தத்தபிஊன, அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பின்பற்றுகிறீர்கள், இல்லா ரஜுலம் மஸ்ஹூரா, நீங்கள் சூனியக்கார மனிதரை தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். இவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், உந்துர், நபியே நீங்கள் பாருங்கள், கைஃப தரபு லக்கல் அம்சால், எப்படிப்பட்ட உதாரணங்களை எல்லாம் உங்களுக்கு கற்பிக்கிறார்கள். நாம் மனிதரிலிருந்து உங்களை நபியாக ஆக்கியிருக்கிறோம். ஆனால் இந்த விஷயத்தை அவர்கள் விளங்கிக் கொள்ளாமல் அவர்கள் பலவிதமான உதாரணங்களை, உவமைகளை உங்களுக்கு கற்பிக்கிறார்கள். அதே போன்று இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் செய்து வைத்த சிலைகளை அவர்கள் நினைத்து பார்ப்பதில்லை, அது எல்லாம் வெறும் கல் தானே என்பதை அவர்கள் நினைத்து பார்ப்பதில்லை. மாறாக உங்களுக்கு உதாரணங்களை கற்பித்துக் கொண்டு அதையே வணங்கிக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் பாருங்கள். இவ்வளவு மடமைத்தன மக்களுக்கு மத்தியில்தான் உங்களை நான் நபியாக அனுப்பியிருக்கிறேன் என்பதை நீங்கள் பாருங்கள் என்று அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணர்த்தி காட்டினான்.
சொல்லிவிட்டு அல்லாஹ் சொன்னான், இவ்வளவு நாம் சொல்லியும் இவ்வளவு உதாரணங்களை நாம் காட்டியும் மேலே நாம் வானங்கள் பூமிகளுடைய ரகசியங்கள் எல்லாம் என்னிடத்தில் தான் இருக்கிறது என்று நாம் சொல்லியும் அவர்கள் அதையெல்லாம் சிந்தித்து பார்க்காமல் அதையெல்லாம் யோசனை செய்து பார்க்காமல் இன்னமும் உங்களை பற்றி இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்களே இவர்கள் ஃபதல்லு வெளிகட்டு விட்டார்கள். பலா யஸ்ததீஊன சபீலா, இனிமேல் நேரான பாதையின் பக்கம் திரும்புவதற்கு கூட அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் சொன்னார். அல்லாஹு தஆலா குர்ஆனில் பல இடங்களில் சொல்லுவதைப் போல ஃபிர்அவுன் அவருடைய வரலாறுகளை சொல்லுவதைப் போல அவன் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொன்னான், இப்படி மூசாவை நீ நபியாக ஆகியிருந்தால் உன்னிடத்திலே இரண்டு தங்க காப்புகள் இருந்திருக்க வேண்டாமா என்று கேட்டான். நீ நபி என்பதற்கு வேற என்ன ஆதாரம் இருக்கிறது என்பதாக கேட்டான். ஆக இது போன்று முன்னால் வாழ்ந்த மக்கள் நபிமார்களுக்கு அவர்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்திருக்க வேண்டும் என்பதாக, அதில் ஏதேனும் ஒரு முஅஜிஸா அல்லது ஏதேனும் ஒரு ஆற்றல் அவரிடத்தில் இருக்க வேண்டும் என்பதாக அவர்கள் எதிர்பார்த்தார்கள். அதை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பல இடங்களில் அந்த முன்னால் வாழ்ந்த சமுதாய மக்கள் நபிமார்களை எப்படியெல்லாம் கற்பனை செய்து வைத்திருந்தார்கள் என்பதை பல இடங்களில் அல்லாஹ் தஆலா கூறுகிறார். இந்த இடத்திலே ரசூலை மட்டும் எப்படியெல்லாம் கற்பனை செய்தார்கள், எப்படியெல்லாம் நினைத்து வைத்திருந்தார்கள் என்பதை பற்றி இந்த இடத்தில் அல்லாஹ் தஆலா விலாவரியாக கூறினார். ஆக அல்லாஹ் ரசூலை நமதை போன்றே ஒரு நபியாக, நம்மை நம்மளுடைய மனிதர்களிலிருந்தே ஒரு நபியாக ஆக்கியிருக்கிறான் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இதுவெல்லாம் அவன் சொல்லக்கூடிய ஆதாரங்களாக, அது அத்தாட்சிகளாக இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா எந்த வசனங்களை அருளினானோ அந்த வசனங்களை விளங்கி வாழக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்க.